அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையும். நமது ஞான சக்தி பீடத்தின் உங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கியிருக்கிறோம். இதை இன்றே இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களையும் மகிழ்ச்சியையும் பல ஜென்ம சாபங்களும் பாவங்களும் தீர இணைந்திடுங்கள் ஞான சக்தி பீடத்தில் மற்றும் ஒரு கோடி தியானலிங்கத்தில் உங்கள் பெயரை இன்றே இப்பொழுதே பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த ஆலயத்தின் சிறப்பு பல உள்ளன. ஞான சக்தி பீடம் என்றால் என்ன? ஞானம் என்றால் அறிவு, சக்தி என்றால் நம்முடைய ஆற்றல், பீடம் என்றால் அங்கே இருக்கும் இடம். இந்த ஞான சக்தி பீடத்தில் உங்களுடைய ஆற்றல்கள், அறிவு பல மடங்காக பெருகி செயல்படத் தொடங்கும். ஆகவே இணைந்திடுங்கள் எப்பொழுதும் ஞானசக்தி பீடத்தில். இந்த ஒரு கோடி தியானலிங்கத்தை பற்றி நீண்ட பதிவாக இருக்கும். ஏனென்றால் இது வாழ்க்கைக்கு முக்கியமான பதிவு. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னோர்களின் கர்மாவும் உங்களுடைய கர்மாவும் நீங்கள் செய்த அனைத்து செயல்களும் திருப்பி உங்களுக்கே கிடைக்கும். ஆக ஒரு ஆலயம் அமைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அந்த ஆலயம் அமைக்கும் வாய்ப்பை சாதாரண மக்களுக்கு வழங்குகிறோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஒரு சிவலிங்கம் உங்கள் பெயரில் பிரதிஷ்டை செய்து அதற்கு நித்திய பூஜை நடக்கும். இந்த 1 கோடி தியான லிங்கத்தின் நீங்கள் தரிசிக்கும் பொழுது கருவறைக்குள் வந்து எம்பெருமான் ஈசனை தரிசிக்கலாம். கட்டணம் கிடையாது, உண்டி கிடையாது. இந்த ஆலயத்தில் சிறப்பு. நவகிரக தோஷங்களும் ஜாதக பிரச்சனைகளும் நீங்கள் உங்கள் பெயரில் ஒரு லிங்கம் பதிவு செய்தவுடன் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழும். ஆகவே இன்றே உங்கள் 1 கோடி தியான லிங்கத்தின் ஒரு லிங்கம் உங்கள் பெயரில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 108 அடி உயரத்தில் இந்த 1 கோடி தியான மண்டபம் அமையும். ஒவ்வொரு லிங்கமும் 68 அடி உயரத்தில் இருக்கும். மிக பிரம்மாண்டமான இந்த 1 கோடி தியானலிங்கம் அமைய இருக்கும் இடம் செங்கல்பட்டு மாவட்டத்தில். மேலும் தகவலுக்கு நமது சேனலில் பல பதிவு செய்திருக்கிறேன், பாருங்கள், வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இருக்க குருஜியின் வாழ்த்துக்கள். குருவே சரணம்.